அன்பார்ந்த மத சார்பற்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, தலைவர்களே மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இங்கு அண்ணன் வைகோ அவர்கள் எனக்காக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராகிய நான் P R V S Ramesh அவர்களுக்கு ஓட்டு ஓட்டு சேகரிக்க வந்திருக்கிறார். கூர்ந்து கவனியுங்கள். ஒரு நிமிடம் பேசுவார்.
மக்கள் தலைவர் வைகோ உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உரையாற்றுவார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இப்பொழுது வாக்கு சேகரித்து உரையாற்றுவார்.
நம்முடைய கடலூர் நாடாளுமன்ற மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் நம்முடைய அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களுக்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்கினை கேட்டு தனது வாழ்நாள் முழுவதும் தமிழ், தமிழன், தமிழர் வாழ்வு, தமிழனின் உயர்வு என்பதற்காக முழக்கமிடுகின்ற வீர வேங்கையாக விளங்குகிற நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் திராவிட பேரியக்கத்தின் போர்வாள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணனோடுதான் நாடாளுமன்றம் போயாக வேண்டும். மாநிலங்களவையிலே.
தொட்டிலிலே இட்டு தாலாட்டிய பூமி என்று கருதப்படுகிற கடலூரில் அண்ணன் மானமிகு வீரமணி திராவிட இயக்கத்துக்கு தந்த கடலூரில் பேரறிஞர் அண்ணாவினுடைய நேசத்தையும் டாக்டர் கலைஞரின் பேரன்பையும் பெற்ற இளம் வழுதி உலவிய கடலூரில் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கட்சி கட்டி காத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அருமை சகோதரர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்து வழிநடத்துகின்ற கடலூரில் இங்கே உரையாற்றிய இந்த நிகழ்ச்சியின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தலை சிறந்த எழுச்சி பேச்சாளர் அருமை சகோதரர் புகழேந்தி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஜே ராமலிங்கம், ஜெய்சங்கர், பாபு கோவிந்தராஜன், கடலூர் நகர செயலாளர் ராஜா, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் கே எஸ் ராஜா, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய ராமசாமி, நம்முடைய வேட்பாளர் இன்றைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் முதலமைச்சருமான மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, இந்திய Union Muslim League, Marxist Communist கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, வீறு கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, இந்திய தேசிய லீக், ஆதி தமிழர் பேரவை, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் சார்பில் இங்கே உதயசூரியன் சின்னத்தில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற மரியாதைக்குரிய தம்பி ரமேஷ் அவர்களை ஆதரித்து இந்த பிரச்சார பயணத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய பகுதியின் தலைவர் ராதாகிருஷ்ணன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் ஆறுமுகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் துரை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தாமரை செல்வன் பாராளுமன்ற செயலாளர் முல்லை வேந்தன் மற்றும் கடலூர் ஆனந்த் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளினுடைய நண்பர்களே, பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, சிரம் தாழ்ந்த வணக்கம். நடைபெறப் போகிற நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயகமா பாசிசமா என்ற கேள்விக்கு விடை காண்கிற தேர்தல். அனைத்து மத நம்பிக்கைகளையும் கொண்டவர்கள், அனைத்து மொழிகள், அனைத்து சமயங்கள், அனைத்து கலாச்சாரங்கள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு நாகரீகங்கள் இணைந்து ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்குரிய அடித்தளமான மதச்சார்பின் தன்மையை பாதுகாக்கப் போகின்ற அரசா அல்லது அனைத்தையும் சிதைத்து ஒற்றைத்தன்மையை திணித்து இரத்த களரிகளை ஏற்படுத்தி மகாத்மா காந்தி இன்றைக்கும் நாங்கள் சுட்டுக் கொள்வோம், கோட்சேக்கு சிலை எழுப்புவோம் என்று சொல்லக்கூடிய வெறி கூட்டத்தினுடைய கையிலே நாடு படைக்கப்பட்டால் எவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய தருணம் இது. வேலையில்லா திண்டாட்டத்தால் எண்பது லட்சம் பேர் தமிழகத்திலே வாடி வதங்குகின்றார்கள். பிஇ, எம்இ, எம்பிஏ பட்டதாரிகள் நாலாவது வகுப்பு படித்தால் போதும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க என்று விளம்பரம் வந்தால் நாலாயிரம் பட்டதாரிகள் எம்இ, பிஇ, எம்பிஏ.
விண்ணப்பம் போட்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டு வேலை தருவேன் என்றார் நரேந்திர மோடி. இரண்டாயிரம் பேருக்கு கூட இல்லை. வங்கி கணக்குகளில் பதினைந்து லட்சம் ரூபாய் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் என்று உலகத்தில் எவரும் சொல்ல முடியாத கோடி புழுகன் கோயவரிசையை தூக்கி சாப்பிடுகிற விதத்திலே ஒரு பச்சை பொய்யை சொன்னார். கடைசியில் இதை நம்பி வங்கி கணக்கை ஆரம்பித்து அதிலே சேமிப்பு போட்டால் ஸ்டேட் வங்கி என்றால் ஐயாயிரத்துக்கு நூறு ரூபாய் குறைந்தால் அபராதம். மற்ற வங்கிகளில் மூவாயிரத்துக்கு கொஞ்சம் வைப்பு சேமிப்பு தொகையிலே குறைந்தால் அபராதம். இந்த அபராதம் மட்டும் பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் மத்திய அரசு வசூலித்திருக்கிறது. இது வேலையில்லா திண்டாட்டத்துக்கு என்ன காரணம்? தமிழகத்தை நாடி வந்த பன்னாட்டு கம்பெனிகள் இங்கே வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த வந்த போது இவர்கள் கேட்ட கமிஷன், ஊழல் புதை மணலிலே சிக்கியிருக்கக்கூடிய அரசினுடைய ஊழல்கள், அந்த ஊழல் காரணமாக அவர்கள் கேட்ட கமிஷன். ஹோண்டா கார் விரிவாக்க தொழிற்சாலை சென்னை புறநகர் பகுதியில் அமைய வேண்டிய தொழிற்சாலை குஜராத்துக்கு போனது. ஹோண்டா பைக் தொழிற்சாலை சித்தூருக்கு போனது. ஜப்பானின் இசுஸ் தொழிற்சாலை இங்கே வரவேண்டிய தொழிற்சாலை இவர்கள் கேட்ட கமிஷனால் அது ஆந்திரா ஸ்ரீ சிட்டி நகரத்துக்கு போய்விட்டது. அதை போலவே பிரான்ஸ் நாட்டிலே இருந்து மெட்ரோ ரயில் பெட்டி தயாரிக்கின்ற தொழிற்சாலை ஏற்படுத்த வந்தார்கள். இவர்கள் கேட்ட கமிஷனும் இவர்கள் தந்த கெடுபிடிகளும் உங்கள் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம் என்று அவர்களும் ஸ்ரீ சிட்டி நகரத்துக்கு தொழிற்சாலை அமைக்க போய்விட்டார்கள். ஆக வேலையில்லா திண்டாட்டத்துக்கு இந்த அரசு ஒரு காரணம். நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். கடலூர் அடிக்கடி இந்த கடலூர் வட்டாரம் பகுதி கடலின் சீற்றத்துக்கும் இயற்கையின் சீற்றத்துக்கும் ஆளாகின்ற பகுதி, கண்ணீரும் கம்பளையுமாக அழுது புலம்புகின்ற பதவி பகுதி. இந்த பகுதியை சேர்த்து மொத்தத்தில் சோழ வளநாட்டையே அழித்து ஒழிக்க வேண்டும் என்றுதான் மேகதாட்டிலே அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கு என எங்கும் குலுங்குகின்ற இந்த காட்சியில் மண்ணினி ஞானத்து வாழுவோரு கணக்கான கோடிகள் ஆண்டுதோறும் கிடைக்கும். இந்த கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். ஆனால் பத்தொன்பது மாவட்டங்களுக்கு குடிதண்ணீர் இல்லாமல் போகும். வீராணம் வறண்ட பாலைவனமாகும். நஞ்சை நிலங்கள் அனைத்தும் அடியோடு இழப்போம். இப்படிப்பட்ட பேராபத்தை கொண்டு வந்து திணிக்க என்ன காரணம்? எண்பத்தி ஒன்பது தமிழர்கள் கஜா புயலில் இறந்தார்களே, மனிதாபிமானமற்ற பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே, ஒரு வார்த்தை அனுதாப சொல் சொன்னீர்களா? உலகமெல்லாம் சுற்றி வந்தீர்களே, எங்கள் தஞ்சை தரணியிலே புயலால் நொடுங்கி அப்படியே கண்ணீரும் கம்பளியுமாக கதறி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து பார்வையிட வந்தீர்களா? எதுவும் கிடையாது. ஆக தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது என்றால், நீட் தேர்வை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாழாக்குகிறீர்கள் என்றால் ஏன் அதை தடுக்க முடியவில்லை? ஊழல் புதை மணலிலே சிக்கி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அரசு ஒரு பக்கம் பருப்பு ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் ஆம்னிபஸ் கொள்முதல் பேரவை ஊழல் மிரட்டுகிறது, இன்னொரு பக்கம் கல்வி ஊழல் மிரட்டுகிறது, துணைவேந்தர் நியமன ஊழல் மிரட்டுகிறது. இந்த ஊழலில் பிடியில் சிக்கியிருக்கிற காரணத்தினால் அஞ்சு நடுங்கி சர்வாங்கமும் நடுங்கி உச்சி முதல் உள்ளங்கால் வரை நடுங்கி மத்திய சர்க்காருடைய அனைத்து துரோகங்களுக்கும் தமிழகத்தை வஞ்சிக்கும் திட்டங்களுக்கும் உடந்தையாக இருக்கக்கூடிய இந்த அரசும் தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால் பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் உதயசூரியன் ஜெயித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். அதை போலவே அருமை தம்பி ரமேஷ் அவர்கள் இந்த உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக, கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக மலரப்போகிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மாநில கட்சிகளும் காங்கிரசும் சேர்ந்து அமைக்க போகிற ஆட்சி. அதனால் தான் இவர்தான் பிரதமர் என்று சுட்டுவிரல் நீட்டினார் தளபதி ஸ்டாலின். ராகுல் காந்தி அறிவித்திருக்கின்றார், ஐந்து கோடி குடும்பங்கள் இருபத்தஞ்சு கோடி பேருக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய், வருடத்துக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னது முடியுமா என்று கேட்டார்கள் பிஜேபி காரர்கள். ரிசர்வ் வங்கி கவர்னராக இருந்து இன்றைக்கு சிகாகோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கக்கூடிய வெறியோடு பிற மற்ற மத நம்பிக்கை கொண்டவர்களை நசுக்கி ஒரே மொழி, ஒரே சமஸ்கிருதம், ஒரே கலாச்சாரம் என்று ஒரு பேரழிவை கொண்டு வரக்கூடிய திட்டத்தோடு வருகிற அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து ரமேஷை
சித்திரவாய் ஒளிரச் செய்யுங்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை அண்ணா கண்ட சின்னமான.